மூன்றாம் திருவந்தாதி பாசுரங்கள் 51இலிருந்து பார்ப்போம். அவனே அருவரையால் ஆனிரைகள் காத்தான், அவனே அணிமருதம் சாய்த்தான், அவனே கலங்கா பெருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்காபுரம் எரித்தான் எய்து எய்தான் மராமரம் ஏழும் ராமனாய் எய்தான் அம்மான் மரியை ஏந்திழைக்காய் எய்ததுவும் தென்னிலங்கை கோன் வீழ சென்று குறள் உருவாய் முன்னிலம் கை கொண்டான் முயன்று முயன்று தொழு நெஞ்சே மூறி நீர் வேலை இயன்ற மரத்து ஆல் இலையின் மேலால் பயின்று அங்கோர் மண்ணலங்கொள் வெள்ளத்து மாயக் குழவியாய் தன் அலங்கல் மாலையான் தாழ் தாளால் சகடமுதைத்து பகடு உந்தி கீழா மருதிடை போய் கேழலாய் மீளாது மண்ணகலம் கீண்டு அங்கோர் மாதுகந்த மார்வர்க்கு பெண்ணகலம் காதல் பெரிது பெரியவரை மார்பில் பேராரம் பூண்டு கரிய முகிலிடை மின்போலத் திரியுங்கால் பான் ஒடுங்க வண்டறையும் பங்கயமே மற்றவன்தன் நீள் நெடுங்கண் காட்டும் நிறம் நிறம் வெளிது செய்து பசிது கரிது என்ன இறை உருவம் யாம் அறிவோம் எண்ணில் நிறையுடைய நாமங்கை தானும் நலம் புகழ வல்லளே பூமங்கை கேள்வன் பொலிவு பொலிந்து இருண்ட கார்வானில் மின்னே போல் தோன்றி மலிந்து திருகிருந்த மார்வன் பொலிந்து கருடன் மேல் கொண்ட கரியான் கழலே தெருள்தன் மேல் கண்டாய் தெளி தெளிந்த சிலாதலத்தின் மேல் இருந்த மந்தி அழிந்த கடுவனையே நோக்கி விளங்கிய வெண்மதியம் தாயென்னும் வேங்கடமே மேல் ஒரு நாள் மண்மதியில் கொண்டுகந்தான் வாழ்வு வாழும் வகையறிந்தேன் மைபோல் நெடுவரை வாய் தாழும் அருவி போல் தார் கிடப்ப சூழும் திருமாமணிவண்ணன் செங்கண்மால் எங்கள் பெருமான் அடிசேரப் பெற்று பெற்றம் பிணை மருதம் பேய் முலை மாச்சகடம் முற்றக் காத்து ஊடு போய் உண்டு உதைத்து கற்றுக் குணிலை விளங்கனிக்குக் கொண்டெறிந்தான் வெற்றி பணிலம் வாய் வைத்து உகந்தான் பண்டு. முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.